மீண்டும் மணிப்பூர் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் தேதி என்று தொடங்கியது மணிப்பூர் மாநிலத்தில் வன்முறை. சில மாதங்களுக்கு முன்னால் லேசாக அடங்கியிருந்தது. இதோ இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டும் தொடங்கிவிட்டதாக தெரிவித்துள்ளது. கடந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் மணிப்பூர் மாநிலத்தில் குக்கி இன மக்கள் அதிகம் வாழும் காங்போக்பி மாவட்டத்தில் ஜூபி எனும் பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஒரு வயது இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டார். புத்தாண்டு தினமான ஜனவரி ஒன்றாம் தேதி என்றும் துப்பாக்கிச்சூடு தொடர்ந்துள்ளது. இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள், ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். தௌபால், இம்பால் கிழக்கு, இம்பால் மேற்கு, காக்சிங், பிஷ்ணுபூர் ஆகிய மாவட்டங்களில் மீண்டும் ஊரடங்கு போடப்பட்டுள்ளது. எட்டு மாதங்களாக எரிகிறது மணிப்பூர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டும் தொடங்கிவிட்டது என்பதுதான் வேதனைக்குரியது என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. எட்டு மாதங்களில் ஒரே ஒரு நாள் கூட பிரதமர் NarendraModi மணிப்பூர் செல்லவில்லை. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் சொல்லவில்லை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி நூற்றி எண்பது பேர் இறந்துள்ளார்கள். எவரொருவர் வீட்டுக்கும் பிரதமர் செல்லவில்லை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா மூன்றே மூன்று நாட்கள் தான் இருந்தார். ஒப்புக்கு கணக்கு காட்ட மட்டும். மாநிலத்தை ஆளும் பாஜக அரசின் கையாலாகாத தனத்தை இது வெளிப்படுத்துகிறது. ஒன்றிய பாஜக அரசின் அலட்சியத்தையும் மெத்தனத்தையும் இது வெளிப்படுத்துகிறது என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. பிரதமர் Modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரது திறமையின்மையின் சாட்சியாக இருக்கிறது மணிப்பூர். அந்த மாநிலத்தின் முதலமைச்சரான பிரேன் சிங்கை கூட அவர்களால் மாற்ற முடியவில்லை. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களே பாஜக தலைமைக்கு எதிராக கருத்து சொன்ன பிறகும் அதனை பாஜக தலைமையால் செய்ய முடியவில்லை. அதிகமான நாட்கள் இணைய தடைகள் விதித்த மாநிலமாக காஷ்மீருக்கு அடுத்தபடியாக மணிப்பூர் மாறியது. இதனால் அப்பகுதியில் நடக்கும் பல வன்முறைகள் மற்றும் பெண்கள் மீதான வன்கொடுமைகள் வெளியே வராமல் மறைக்கப்பட்டுள்ளதாக முரசொலி நாளேடு சாடியுள்ளது. இறந்தவர் உடல்களை வாங்க உரிமை கோர ஆட்கள் வரவில்லை. இதுதான் துயரங்களிலும் துயரமாகும். வன்முறையில் இறந்த தொன்னூற்றி ஆறு பேரின் உடல்கள் இம்பாலில் உள்ள மாநில மருத்துவக் கல்லூரி, ஜவஹர்லால் நேரு மருத்துவக் கல்லூரி மற்றும் சுராச்சந்த்பூரில் உள்ள மருத்துவமனையில் அப்படியே இருக்கின்றன. இறந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் உடல்களை அடையாளம் காண மருத்துவமனை சவக்கிடங்கிற்கு சென்று நேரில் பார்வையிட வேண்டும். ஆனால் இப்போது மக்கள் அங்கு செல்ல முடியாததால் இந்த உடல்கள் பல மாதங்களாக அடையாளம் காணப்படாமல் இருக்கின்றன என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இரண்டு பெண்கள் நிர்வாணமாக அழைத்துச் செல்லப்பட்டார்களே, அவர்கள் என்ன ஆனார்கள் என்பதை சமீபத்தில் பிபிசி செய்தி நிறுவனம் கட்டுரையாக்கி வெளியிட்டிருந்தது. நான் முன்பு வாழ்ந்ததைப் போல என்னால் மீண்டும் வாழ முடியும் என்று நான் நினைக்கவில்லை. வீட்டை விட்டு வெளியேறுவது எனக்கு கடினமாக உள்ளது. மக்களை சந்திப்பதற்கு பயமாகவும் வெட்கமாகவும் இருக்கிறது. கூட்டத்தை பார்த்தாலே பயமாக இருக்கிறது. இனி எந்த பெண்ணுக்கும் இப்படி நடக்கக்கூடாது என்று அந்த பெண்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதில் ஒருவர் கல்லூரி மாணவி.
இனி கல்லூரிக்கும் செல்ல முடியாது, அனைவரிடமும் பேச முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இரண்டு பெண்களை கூட மன அளவில் பாஜக அரசுகளால் மீட்க முடியவில்லை என முரசொலி நாளேடு சாடி உள்ளது. மே மாதம் அவர்கள் நிர்வாணம் ஆக்கப்பட்டு ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அவர்களை அப்படி அழைத்துச் செல்வதை காவலர்களை கைகட்டி வேடிக்கை பார்த்தார்கள். அந்த பெண்கள் இரண்டு வாரத்தில் புகார் கொடுத்தார்கள். மே, ஜூன், ஜூலை வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. ஜூலையில் நிர்வாணமாக அழைத்துச் செல்லும் காட்சி வீடியோக்கள் வெளியானது. அதன் பிறகுதான் மணிப்பூரை தாண்டி வெளியில் தெரிந்தது. முதன் முதலாக மூன்று மாதம் கழித்து பிரதமர் NarendraModi மணிப்பூர் பற்றி வாய் திறந்து கருத்து சொன்னார். இரண்டு வழக்குகளை பதிவு செய்துள்ளது சிபிஐ. இரு குற்றப்பத்திரிகைகளை கவுஹாத்தி சிபிஐ சிறப்பு குற்றவியல் நீதிமன்றத்தில் கடந்த செப்டம்பர் தாக்கல் செய்தது சிபிஐ. அவ்வளவுதான் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. கடந்த நவம்பர் மாதம்தான் ஒன்பது மைத்தி இனக்குழு அமைப்புகளுக்கு ஆளும் பாஜக அரசு ஐந்து ஆண்டுகளுக்கு தடை விதித்தது. மக்கள் விடுதலை ராணுவம், புரட்சிகர மக்கள் முன்னணி, ஐக்கிய விடுதலை முன்னணி, மணிப்பூர் மக்கள் ராணுவம், காங்லிபக் மக்கள் புரட்சிகர கட்சி, காங்லிபக் கம்யூனிஸ்ட் கட்சி, கே ஒய் கே எல் கோர்கும், ஏ எஸ் யூ கே ஆகிய ஒன்பது அமைப்புகளை ஒன்றிய அரசு தடை செய்தது. இவர்கள் இன்னமும் மணிப்பூர் பிரச்சனையின் உண்மையான காரணத்தை சொல்ல விரும்பவில்லை. ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் வழக்கம் போல் இது அந்நிய சதி என்று பல்லவியை பாடுகிறார். மணிப்பூர் ஒரு எல்லைப்புற மாநிலம். மணிப்பூர் வன்முறையில் எல்லை தாண்டிய தீவிரவாதிகள் ஈடுபட்டிருக்கின்றனர் என்று சொல்லியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் வெளிப்புற சதிதான் இவர்களுக்கு தெரிந்த ஒரே காரணம் என முரசொலி நாளேடு சாடி உள்ளது. மிசோரம் மாநிலத்தில் பாஜக அடைந்த தோல்வியை மணிப்பூர் மாநில வன்முறைக்கு கிடைத்த தண்டனையாகவே பார்க்க வேண்டும். அந்த மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருந்தது மிசோ தேசிய முன்னணி, பாஜகவின் கூட்டணி கட்சி இது. பிரதமர் நரேந்திர Modi யுடன் இணைந்து பிரச்சார மேடையில் ஏறமாட்டேன் என்று முதலமைச்சர் ஜோரம் தங்கா சொன்னார். இந்நிலையில் மொத்தமுள்ள நாற்பது இடங்களில் பாஜக இருபத்தி மூன்று இடங்களில் மட்டும் போட்டியிட்டது. தேர்தல் முடிவுகளின்படி ஆளும் மிசோ தேசிய முன்னணி நாற்பது இடங்களில் பத்து இடங்களில் மட்டுமே வென்றது. இருபத்தி மூன்று இடத்தில் போட்டியிட்ட பாஜக இரண்டு இடங்களில் மட்டுமே வென்றது. ஜோரம் மக்கள் இயக்கம் என்ற கட்சி இருபத்தி ஏழு தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சியை பிடித்தது. மணிப்பூர் பிரச்சனையை சரியாக கையாளாததால் பாஜக இங்கு தோல்வியை தழுவியது. பாஜகவுடன் தேர்தலுக்கு முன்பு வரை இருந்த மிசோ தேசிய முன்னணி ஆளும் தகுதியை இழந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியற்றவர்களால் ஆளப்பட்டால் மக்கள் உடலும் மனமும் எரிந்து கொண்டே இருக்கத்தான் வேண்டும் என்பதற்கு மணிப்பூர் சாட்சியாக அமைந்திருக்கிறது என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.